தேவன் அவரோடு கூட இருந்தபடினால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராயும் சுற்றித் திரிந்தார். ஒரு பரிசுத்த ஆவி பெற்ற ஊழியரும் ஒரு விசுவாசி அமைதியா இருக்கவே முடியாது. அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷர்கள், மேய்ப்பர்கள், போதகர்கள், விசுவாசிகள் ஒரு இடத்தில் இருக்க மாட்டார்கள். ஆவியானவர் அவர்களை ஒரு இடத்தில் இருக்க வைக்க மாட்டார். பல இடங்களுக்கு கொண்டு சென்று ஜனங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளையும் விடுதலையும் சுகத்தையும் தந்து கொண்டே இருப்பார். நான் ஆரம்பத்தில் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பொழுது என்னால் ஒரு இடத்தில் இருக்க முடியவில்லை. அனுதினம் நாங்கள் பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் சென்று அங்கே ஜெபித்து அநேகருக்கு குள்ள இருக்கிற பிசாசுகளை துரத்தி நோய்களை குணமாக்கி சுற்றி திரிந்தோம். காலங்கள் கடந்தது. காலங்கள் கடக்க கடக்க என்னுடைய ஊழியம் வளர ஆரம்பித்தது. ஊழியம் வளர வளர கிராமங்கள் செல்வது நாங்கள் நிறுத்தி கொண்டோம். எப்போது நாங்கள் சுவிசேஷத்தை அறிவிப்பதை நிறுத்தினோமோ அப்போதே பரிசுத்த ஆவியானவருடைய கிரி குறைந்து விட்டது. எல்லோரும் எழும்ப வேண்டும், பரிசுத்த ஆவியில நிரப்பப்பட வேண்டும், வரங்களினால கனிகளினால நிரப்பப்பட வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் கிறிஸ்துவுக்காக வைராகியத்தோடு எழும்ப வேண்டும். அப்போதுதான் கர்த்தர் பயன்படுத்துவார். ஊழியங்கள் எப்படி ஆகிவிட்டது என்றால் பேஷனாக மாறிவிட்டது. தீர்க்கதரிசிகளுடைய ஊழியம் என்ன, அப்போஸ்தலருடைய ஊழியம் என்ன என்பது அநேகருக்கு தெரியவில்லை. தீர்க்கதரிசிகள் இன்று அநேக தீர்க்கதரிசிகள் சபையை உண்டாக்கி சபையை நடத்துகிறார்கள். அநேக அப்போஸ்தலர்கள் சபையை உருவாக்கி அவர்களே நடத்துகிறார்கள், மற்றவர்களிடத்தில் கொடுப்பதில்லை. அப்போஸ்தலர் பவுல், பேதுரு அப்படி செய்யவில்லை ஊழியத்தை. அவர்கள் சபையை உருவாக்கி மற்றவர்களிடத்தில் கொடுத்து விட்டு மறுபட்டணத்துக்கு சென்றார்கள். பவுல் பல சபைகளை உருவாக்கினார். அநேகர் ஊழியரை உருவாக்கி அந்த சபைக்கு போதகராக மேய்ப்பராக நியமித்து சென்றார். பட்டணங்கள் தோறும் மூப்பர்களை ஏற்படுத்தினார், ஒழுங்கில்லாதவைகளை ஒழுங்குபடுத்தினார். இன்று அப்படிப்பட்ட ஊழியம் கிடையாது. ஊழியம் எல்லாம் ஊதியமாக மாறிவிட்டது. இன்றைக்கு ஊழியங்களை பார்க்கும்போது மன வேதனையா இருக்கு எனக்கு. அது என்னுடைய கண்களுக்கு அது ஊழியமாக தெரியவில்லை, ஒரு சொத்தாக தெரிகிறது. கர்த்தரை கனப்படுத்தாமல் ஊழியர்களையும் தீர்க்கதரிசிகளையும் அப்போஸ்தலர்களையும் தலைமையில தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டு வருகிறார்கள் விசுவாசிகள். நானும் ஒரு கர்த்தருடைய தீர்க்கதரிசி தான்.
அதை நான் விரும்புவதில்லை. ஒரு அற்புதங்கள் நடந்துவிட்டால் அந்த ஊழியரை தலைமீது வைத்து கொண்டாடுகிறார்கள். கடவுளை விட்டுவிட்டார்கள். இயேசுவை விட்டுவிட்டு ஊழியர்களை கடவுளை விட மேலான ஸ்தானத்துல விசுவாசிகள் வைக்கிறார்கள். இது மிகப்பெரிய பாவம், தவறு, அது சாபம். பர்னாபாசும் பவுலும் அற்புதங்களை செய்யும் பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் சொல்லப்பட்டிருக்கு, அவர்கள் செய்த அற்புதங்களை பார்த்து பூஜாரி எருதுகளை கொண்டு வந்து பலி கொடுக்கும்படிக்கு ஆயத்தமாகும் பொழுது அங்கே பவுலும் பர்னபாசும் அந்த கூட்டங்களுக்குள்ளே ஓடி தங்கள் ஆடைகளை கிழித்து கொண்டு அவர்களுக்கு சொல்கிறார், நாங்களும் உங்களைப் போல பாடுள்ள மனுஷர் தான், ஏன் இப்படி செய்கிறீர்கள்? தேவனை மகிமைப்படுத்துங்கள், கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள் என்று அந்த ஜனங்களுக்கு போதித்தார் பவுலும் பர்னபாசும். அந்த ஊழியம் போய்விட்டது. இன்றைக்கு ஊழியர்கள் தான் கடவுளாக பார்க்கிறார்கள் விசுவாசிகள். நானும் அப்படிதான் இருந்தேன் ஒரு 15 வருடமாக. என்னுடைய நம்பிக்கை இயேசுவின் மீது இல்லாமல் ஊழியர் மீது இருந்தது. 2015 என் கண்கள் திறக்கப்பட்டு நான் ஆத்துமா பிணைப்பில் இருப்பதை எனக்கு ஆவியானவர் வெளிப்படுத்தி, அந்த ஆத்துமா, அந்த ஊழியருக்கும் எனக்கு இருக்கிற அந்த ஆத்துமா பிணைப்பை துண்டித்து என்னை அந்த ஊழியத்திலிருந்து வேர் பிரித்து என்னை நார்த் இந்தியாவில் கொண்டு வந்து பயன்படுத்துகிறார். பல சபைகளை உருவாக்க, பல ஊழியர்களை உருவாக்க தேவன் எனக்கு கிருபை செய்தார். அநேக விசுவாசிகளும் அப்படிதான் தங்களுடைய ஊழியர்களுடைய ஆத்துமா பிணைப்பில் இருப்பாங்க. ஆத்துமா பிணைப்பு என்பது அநேகருக்கு தெரியாது. அது என்னதான் செய்யும் என்பது அவர்களுக்கு தெரியாது அநேகருக்கு. அந்த ஆத்துமா பிணைப்பு மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு வரும், வேதனையை கொண்டு வரும், கஷ்டத்தை கொண்டு வரும், துக்கத்தை கொண்டு வரும். சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி இருக்காது. கசப்பும் வைராக்கியம் அந்த இடத்துல இருக்கும். விடுதலை இருக்காது. துதிக்க முடியாது, வேதத்தை வாசிக்க முடியாது, சுவிசேஷத்தை அறிவிக்க முடியாது. இதுதான் ஆத்துமா பிணைப்பு. தங்களுடைய பிள்ளைகள் மீது அதிகமாக பாசத்தையும் அன்பையும் கொடுத்து அவர்கள் அந்த ஆத்துமா பிணைப்பில் அடிமையா இருப்பார்கள். கணவன் மீது அதிகமாக அன்பு கூறுவார்கள் மனைவிமார்கள். அதே கணவனும் பிள்ளைகள் மீதும் அதிகமாக அன்பு வைத்து ஆத்துமா பிணைப்புக்குள்ளே கட்டப்பட்டு இருப்பார்கள். அவர்களுக்கே தெரியாது. தெய்வீகமான அன்பு வேற, தெய்வீகம் இல்லாத அன்பு வேற. தெய்வீகமான அன்பு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொண்டு வரும். தெய்வீகம் இல்லாத அன்பு துக்கத்தையும் வேதனையும் கவலையும் கொண்டு வரும். இது மாம்சத்துக்குரியது. உங்க வாழ்க்கையில நீங்க எந்த பகுதியில ஆத்துமா பிணைப்பில் இருக்கிறீர்கள் என்பதை கவனித்து பாருங்கள். நானும் ஆத்துமா பிணைப்பில் இருந்தேன்.
ஒரு ஊழியரோடு, ஒரு தீர்க்கதரிசியோடு ஒரு 10 ஆண்டுகள் அப்படிதான் கட்டப்பட்டு இருந்தேன். அந்த ஆத்மா பிணைப்பு துண்டித்த பிறகுதான் என்னுடைய ஆவிக்குரிய வளர்ச்சி உயர்ந்து கொண்டே போனது. அதிகமாக இயேசுவை காட்டிலும் அந்த தீர்க்கதரிசியை நான் தலைமீது வைத்திருந்தேன். அந்த ஊழியருக்கு விரோதமாக யாராவது பேசினால் அவர்களோடு வாக்குவாதமும் சண்டையிடுவேன். அப்படிப்பட்ட ஒரு ஆத்துமா பிணைப்பு மிக ஒரு ஆபத்தான நிலைமையில நான் இருந்தேன். சேலம் பட்டணத்தில் 2015ஆம் ஆண்டு இன்னர்லிங் என்ற ஒரு முகாம் நடந்தது. அதில் என்னுடைய நண்பர் பருகல் இருக்கிறார், ஊழியர் பாஸ்டர் மோசஸ் அவர்கள் எனக்கு போன் செய்து, ஐயா இந்த 10 நாட்கள் இன்னர்லிங் நடக்கிறது, அதில் கலந்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னார். ஆனால் நான் அவருக்கு மருவத்தூர் என்ன சொன்னேன் என்றால், இந்தியாவிலே மிகப்பெரிய தீர்க்கதரிசியோடு நான் இருக்கிறேன், அவரை விட்டு நான் வர முடியாது, எனக்கு எல்லாமே தேவை, எது ஒன்று தேவை என்றால் நான் அவரிடத்தில் செல்லுவேன், அங்கே எனக்கு விடுதலை உண்டு என்று சொன்னேன். அந்த அளவுக்கு ஒரு ஆத்மா பிணைப்பில் இருந்திருக்கிறேன். என்னோடு ஆவியானவர் பேசுகிறார், நீ எழுந்து அதிகாலையில புறப்பட்டு சேலத்துக்கு செல், அந்த கூட்டத்தில் கலந்து கொள் என்று சொன்னார். நான் உடனடியாக என்னுடைய துணிமணிகளை எல்லாம் பேக் பண்ணி நான் சேலம் பட்டணத்துக்கு போய் சென்று அடைந்தேன். அந்த கூட்டத்தில் 3 நாட்கள் கலந்து கொள்ளும் பொழுது, அந்த ஆத்மா பிணைப்பு போதிக்கும் பொழுது எனக்குள்ள ஆத்மா பிணைப்புகள் எல்லாம் உடைக்கப்பட்டு என் வாயிலிருந்து ரத்த ரத்தமா வாந்தி வருகிறது. பரம்பரைய சாபம், ஆத்மா பிணைப்பு, இதெல்லாம் அந்த 3 நாட்கள்ல என் ஆண்டவர் விடுதலையாக்கினார். ஆத்மா பிணைப்பு ரொம்ப மோசமானது. ஆதாமும் ஏவாளும் ஒரு ஆத்மா பிணைப்பில் இருந்தார்கள். ஆதாம் தேவனுடைய வார்த்தையை காட்டிலும் தன்னுடைய மனைவியினுடைய வார்த்தையை கேட்டார். ஏன் அவர் தேவனுடைய வார்த்தை நிகாரித்தார் என்றால் மனைவியோடு ஆத்மா பிணைப்பு. யோசேப்பும் யாக்கோபும் ஒரு ஆத்மா பிணைப்பில் இருந்தார்கள். யோசேப்பு மரித்து விட்டான், மிருகங்கள் கொன்று போட்டது என்று தன் சகோதரர்கள் தன் தகப்பனிடத்தில் யாக்கோபின் இடத்தில் சொல்லும் பொழுது யாக்கோபு அப்படியே வேதனைப்பட்டு அந்த கட்டில் மேலே விழுந்து விட்டார். அன்றைக்கு விழுந்தவர் தான் எழவே இல்லை. கடைசியாக யோசேப்பு எகிப்தில் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லும்போது பாருங்கள், யாக்கோபுக்குள்ள ஒரு உணர்ச்சி வந்து எழுந்து நீக்கிறார். அதே போல தாவீதுக்கும் யோனாத்தானுக்கும் ஒரு ஆத்மா பிணைப்பு.
இப்படி பல பேரை நான் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆத்துமா பிணைப்பு மிக மோசமானது. உங்கள் பிள்ளைகள் மீது அதிகமாக அன்பு வைக்காதீர்கள், அது உங்களுக்கு ரொம்ப ஆபத்தானது. உங்கள் கணவன் மீது அதிகமாக அன்பு வைக்காதீர்கள், அது உங்களுக்கு ஆபத்தானது. உங்கள் மனைவி மீது அதிகமாக அன்பு கூறாதீர்கள், அது உங்களுக்கு ஆபத்தானது. உங்கள் ஊழியர்கள் மீது அதிகமாக அன்பு கூறாதீர்கள், அது உங்களுக்கு ஆபத்தானது. ஏன் இதை நான் சொல்லுகிறேன் என்றால், உங்கள் பிள்ளைகளுக்கோ மனைவிக்கோ கணவனுக்கோ உங்கள் ஊழியருக்கோ ஏதாவது ஒரு ஆபத்தோ ஒரு வியாதியோ ஒரு பலவீனமோ வந்துவிட்டால் உங்கள் இருதயம் படபட படபடன்னு ரொம்ப துடிக்கும். உங்கள் இருதயம் துடிக்கும், பயம் உண்டாகும். என்ன நடந்து விடுமோ, என்ன ஆகிவிடுமோ என்ற ஒரு பயம் வரும். அதுதான் ஆத்துமா பிணைப்பு. அப்போது நீங்கள் என்ன செய்வது என்று உங்களுக்கு தெரியாது. அந்த பயத்தினால குழம்பி போய் விடுவீர்கள். பயம் வரும்போது அவிசுவாசம் வரும். அவிசுவாசம் வந்துவிட்டால் வாழ்க்கையே கெட்டு போகும். இந்த ஆத்துமா பிணைப்பிலிருந்து நீங்கள் விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? உங்களுக்கும் ஊழியருக்கும் இருக்கிற ஆத்துமா பிணைப்பை துண்டிங்கள். உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு இருக்கிற ஆத்துமா பிணைப்பை துண்டிங்கள். கணவன் மனைவிக்குள் இருக்கிற தெய்வீகம் இல்லாத ஆத்மா பிணைப்பை துண்டிங்கள். அப்போது உங்கள் குடும்பத்தில் தெய்வீக சமாதானம், தெய்வீக சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டாயிருக்கும். நான் அப்படிதான் ஆத்மா பிணைப்பில் இருந்தேன். 2018ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய என் வாழ்க்கையில மரணங்கள் என் குடும்பத்தில் வந்தபோது எனக்குள்ள மிகப்பெரிய பயம் வந்துவிட்டது. இனி நான் வாழ முடியாது என்ற ஒரு நிலைமைக்குள்ள தள்ளப்பட்டிருந்தேன். அந்த இன்னர் ஹீலிங் புக்கை எடுத்து நான் வாசித்து அந்த மரித்து போனவர்களுக்கு எனக்கு இருக்கிற அந்த ஆத்துமா பிணைப்பை நான் துண்டித்த பிறகு உடனே எனக்கு சமாதானம் வந்தது. ஹைதராபாத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லுகிறேன். ஒரு சகோதரன் தன் வீட்டிலே வளர்க்கிற நாயோடு ஆத்துமா பிணைப்பு இருந்தது. அந்த நாயை யாரோ ஒருவர் அடித்து விட்டார். கால் உடைந்து விட்டது. அதை கண்டு அந்த சகோதரன் அந்த நாயை எடுத்து அணைத்து கொண்டு ஒரு ஏதோ மகளை போல மகனை போல அந்த நாய் மீது பாசத்தை காட்டி அழுந்து கொண்டு இருக்கிறார். அதை தன் மனைவி பார்த்து எரிச்சல் அடைந்து கோபம் அடைந்து எனக்கு போன் செய்தாள். அண்ணா, என்னுடைய கணவனார் நாயை யாரும் அடித்து விட்டார்கள் என்று அந்த நாயை அணைத்து கொண்டு அழுந்து கொண்டே இருக்கிறார் இரவும் பகலும் ஒரு நாள் முழுவதும். நீங்கள் ஏதாவது அவர்களுக்கு ஆலோசனை சொல்லுங்கள் என்று மன்றாடினார். உங்க வீட்டுக்காரர் இடத்துல இந்த போனை கொடுங்கள் என்று சொன்னேன். கொடுத்தால் நாய்க்கும் அவருக்கு இருக்கிற அந்த ஆத்மா பிணைப்பை நான் துண்டித்த உடனே அந்த நாயை தூக்கி வெளியே வீசிவிட்டார்.
இன்னும் பல சாட்சிகள் இருக்கு. ஜம்மு மாநிலத்தில், ஜம்மு காஷ்மீர்ல, பஞ்சாப்ல, ஹரியானால, உத்தராகண்ட்ல பல நபர்கள் அந்த ஆத்மா பிணைப்பிலிருந்து நம்முடைய ஊழியத்தின் மூலியமாக கர்த்தர் விடுதலை கொடுத்திருக்கிறார். ஆத்மா பிணைப்பு மரணத்துக்கு நேராக கொண்டு செல்லும். வருகிற நாட்களில் இந்த ஆத்மா பிணைப்பை நான் குறித்து விவரமாக அழகாக நான் போதிக்க விரும்புகிறேன். உங்களுக்கு இருக்க வேண்டிய ஆத்மா பிணைப்பு தெய்வீகமானதாக இருக்கணும். அது தேவனோடும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் பரிசுத்த ஆவியோடு தான் உங்களுடைய ஆத்மா பிணைப்பு இருக்க வேண்டும். வாழ்க்கையிலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வந்து ஆசீர்வாதத்துக்கு வழி திறக்க வழி உண்டாகும். ஹல்லேலூயா. God bless you.